ஓம் ஸ்ரீ சாயிரம் யூடியூப் நேர்களுக்கு வணக்கம் என்னுடைய சேனல் பேர் வந்து மாலா ஷாண்டி வெங்லீஸ் இன்னொன்று வந்து ஆன்மீக ரகசிய தகவல்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஈஸியான இந்த பரிகாரங்களை சொல்லுங்கள் கஷ்டத்துலேருந்து வெளியில் வரட்டும் இப்போ வந்து நிறைய வீட்டில் கஷ்டங்க என்ன பண்ணதுனே தெரில மண்டையெல்லாம் பிச்சுக்கிற மாதிரி இருக்கும் பாத்தீங்கன்னாக்க சில பேருக்கு அப்படியே மேலே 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 வந்துட்டே இருக்கும் என்னடா பண்ணுறது என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு திணறுவாங்க யார் எது சொன்னாலுமே பண்ணுவாங்க அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு பரிகாரம் ஓகேங்களா ஈஸியாக இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள் அதுக்கப்புறமா பொருட்கள்லாம் வாங்கலாம் சில பேர் வந்து எடுத்த எடுப்புலையே வந்து அந்த பொருளை வாங்குகிறேன் இந்த பொருளை வாங்குறேன்னு சொல்லிட்டு எங்கேயோ போய் கடையிலலாம் போய் வாங்குவாங்க கடையில் வாங்குறதெல்லாம் எனர்ஜைஸ் பண்ணது கிடையாது அங்கே இருக்கிற நெகட்டிவ்ஸும் சேர்ந்து உங்களுக்கு வரும் அதனால் காசு அனாவசியமாக செலவழிக்காதீங்க உங்களுக்கு எதுவுமே சரியாகலைன்னா நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ராசி நட்சத்திரம் உங்கள் பிரச்சனை சொன்னீங்கன்னா நான் எனர்ஜைஸ் பண்ணி பூஜை பண்ணினா பொருட்களை தரேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பிரச்சனையை வரவே வராது ஃபஸ்ட்டு வந்து வந்து பரிகாரங்களை பண்ணுங்க எளிமையான பரிகாரங்கள் ஃப்ரீயா இருக்கிறதெல்லாம் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்டு ஓகேங்களா என்ன தெரியுமா பண்ணுங்க செவ்வாய் கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரம் பண்ண வேண்டிய நாள் வந்து செவ்வாய்க்கிழமை இதுக்கு வந்து ராகு காலம் இதெல்லாம் கிடையாது காலம்பரையோ சாயந்தரமோ எப்போ வேணாலும் பண்ணலாம் நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா ஒரு சின்ன மண் அகல் எடுத்துக்கோங்க இதோ பாருங்கள் மண் அகல் ஓகேங்களா இதுக்கு மேலே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா சோல்டு இதோ பாருங்கள் கல்லூருக்கு இப்படி குமிச்சா மாதிரி கல் உப்பை இதில் ரொப்பிக்கணும் நீங்கள் எவ்வளோ மாரி மாரினா கல் வேணாலும் வச்சுக்கலாம் உங்களோட இஷ்டம் ஓகேங்களா இந்த கல் உப்பு இதுக்கு மேலே வந்து நீங்கள் என்ன மஞ்சள் மஞ்சப்பொடி இருக்குது பார்த்தீங்களா இதை பாருங்க எல்லாமே ஈஸி மஞ்சப்பொடியை வச்சு இது மேலே வந்து ஃபுல்லாக போட்டுக்கிறீங்க பார்த்துக்கோங்க நான் வந்து இவ்வளோ விவரமாக சொல்கிறேன் அப்படியே சந்தேகம் கேட்கக்கூடாது ஓகே நீங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நல்ல விவரமாவே உங்களுக்கு சொல்றேன் சின்ன குழந்தைங்களுக்கு சொல்ற மாதிரி இந்த மாதிரி வந்து மஞ்ச பொடியை போட்டு மூடிக்கோங்க இதை ஓகேங்களா இதுக்கப்புறமா இது மேலே என்ன பண்ணணும்னாக்க குங்குமம் இருக்குது பார்த்திங்களா குங்குமம் நான் வந்து எனர்ஜைஸ் பண்ண காயத்ரி தேவி குங்குமம் தான் வைப்பேன் இங்கே பாருங்க குங்குமத்தை இது மேலே இட்டா மாதிரி வைக்கணும் தூவ வேண்டாம் குங்குமத்தை இந்த மாதிரி இட்டா மாதிரி ஓகே இதுக்கு மேலே ஒரே ஒரு பூ வச்சா போதும் செலவே கிடையாது ரொம்ப சின்ன தான் அது குங்குமம் மட்டும் எப்போவுமே நல்ல குங்குமம் வாங்கிக்கோங்க ஒரிஜினல் வாங்கிக்கோங்க இல்லைன்னாக்கா அதோடய எஃபெக்ட் இருக்காது இது இதுவரைங்க இது மேலே இதை வச்சுட்டு வாசப்பக்கம் நிலப்படி இருக்குது பார்த்தீங்களா அங்கே வந்து ஏதாவது ஸ்டாண்ட் மாதிரி இருந்தால் ஸ்டாண்டில் வைங்க இல்லைன்னா அங்கே அப்படியே வைங்க வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த வாரம் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டிங்க நெக்ஸ்ட்டு வீக் அந்த வாரத்துக்குள்ளே வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு கஷ்டமாக மாயமாக மறைஞ்சின்னு வரும் போயிட்டே இருக்கும் கஷ்டம் போ போயிட்டே இருக்கும் குறைஞ்சிட்டே வந்துன்னு இருக்கோம் திருப்பி நெக்ஸ்ட்டு வீக்கு இதை வந்து ஒரு கால் படாத இடத்துல கொட்டிட்டு இல்லைனா மண்ணில் கொட்டிவிடுங்க குழி தோண்டி மண்ணுக்குள்ளே போட்டுருங்க அப்போ அந்த மேலெல்லாம் கால் படுறா கூட உள்ளே போயிடும் அது இல்லைன்னா ஓடுற தண்ணியில் விட்ருங்க திருப்பி அகல் விளக்க அதே இருக்கட்டும் மீறி அந்த உப்பு இதெல்லாம் சொல்கிறேன் திருப்பி இதே மாதிரி வச்சு செவ்வாய்க்கிழமை வைங்க அப்படி வச்சுட்டே வாங்க சூப்பராக இருக்கும் ஒரு பிரச்சனையுமே வராது இருக்கிற பிரச்சனையும் காணாமல் போய்டும் பார்த்துட்டிங்க இல்லையா தேவையான பொருள் வந்து மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் ஒரு பூ அப்புறம் சால்ட் ஓகேங்களா எது கல்லுப்பு இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவையானது டியூஸ்டே டியூஸ்டே எவ்வளோ டியூஸ்டே வரும் நீங்கள் மாற்றிட்டே இருக்கணும் அவ்வளோதான் வாசலில் தான் வைக்கிறீங்க நிலவாசப்படியில் வெளிப்பக்கம் உள் கிடையாது வெளிப்பக்கம் ஓகேங்களா பண்ணி பாருங்கள் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எனக்கு சொல்கிறீங்க இன்னும் இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு ஹெர்பல் பொருளோ ஹெர்பல் ப்ராடக்ட்ஸோ இல்லைனாக்கா பியூட்டி ப்ராடக்ட்ஸோ இல்லை வந்து எனர்ஜைஸ் பண்ணின ஸ்டோன்ஸு இந்த மாதிரி வந்து ஆன்மீக பொருட்களோ தேவையாக இருந்ததுன்னா உங்கள் ராசி நட்சத்திரத்தோட உங்கள் பிரச்சனை என்னங்கிறத வாய்ஸ் மெசேஜை வாட்ஸ்அப்பில் அனுப்பினாக்கா நான் உங்களுக்கு வந்து என்ன சூட் ஆகுங்கிறத சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன் ஓகேங்களா நன்றி வணக்கம் என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் எயிட் டபுள் நைன் இன்னொரு நம்பர் நைன் ஃபைவ் ஃபோர் டபுள் டூ எயிட் செவன் எயிட் டபுள்